ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. ஆசைப்பட்ட மாதிரி ஸ்னோ நல்லா வந்துருச்சுங்க. போதும் போதுங்கிற அளவுக்கு திகட்டுற அளவுக்கு விளையாண்டாச்சு. லாஸ்ட் வீக்கே ஸ்னோ வருதுன்னு சொல்லிட்டு ஐஸ் ஸ்டார்ம் வார்னிங்கும் கொடுத்துருந்தாங்க. பட் ஸ்னோ பெருசாக வரலைங்க. ஃபுல்லாக வந்து ஐஸ் மாதிரி தான் ஃபார்ம் ஆயிருந்தது. ஸ்னோ வந்துருச்சா வந்துருச்சான்னு கனிக்குட்டி தான் பார்த்து பார்த்து ரொம்ப பொக்குன்னு போயிட்டான். ஆனால் இந்த வாரம் ஸ்னோ வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் வெதர் ரிப்போர்ட்டில் ஸ்னோ வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. பட் இவ்வளோ ஸ்னோ வரும்னு எதிர்பார்க்கலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சுங்க, 2 to 3 inch கிட்ட ஸ்னோ வந்திருந்தது. நல்லா விளையாட்டுங்க பசங்க. காலையில் சாயங்காலம் வரைக்கும் பயங்கர விளையாட்டு தான். பட் காற்று ரொம்ப அடித்து தள்ளிடுச்சுங்க. அது பயங்கர காற்று அடிக்க அடிக்க என்னாச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே வெளியிலே நிற்க முடியலைங்க. அப்படியே குளிர் வந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படா காற்று நிற்கும் வெளில போய் விளையாடலாம் ஃப்ரீயாக அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்களேன் ரோடெல்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவைங்க நாங்கள் இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ வந்துருங்க. ஒரு டைம் இல்லைன்னா 2 டைம் தாங்க. அதுக்கு மேலே கண்டிப்பாக வராது. ஏன்னா நாங்கள் இருக்க இடத்துல வந்து ஸ்னோ வர்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் வருங்களா. அதனால் வரும்போது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிறதுங்க. காலையில் ஸ்னோ வருதுன்னொடனே முத நாளே போய் என்ன பண்ணிட்டேன்னா குடல் கறியுங்க, அதுக்கப்புறம் லிவர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில் வந்து ஸ்னோவில் விளையாடுறதுக்கு முன்னாடிங்க இட்லி வந்து மாவு முத நாள் தான் ஆட்டி வச்சுருந்தேனுங்களா. இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லிவரும் அந்த கிட்னியும் சேர்த்து வறுவல் மாதிரி பண்ணிட்டுங்க. குடல் குழம்பு வச்சு ஊரெலாம் மிளகு சாந்தாட்டி ஊற்றி குழம்பு வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அதுவும் வந்து நமக்கு இந்த குளிர்னாவே இந்த மாதிரி வாய்க்கு நல்லா உணர்த்தியாக சாப்பிட்டா பயங்கர திருப்தியாக தாங்க இருக்குது.
உன்னை விட்டுட்டுமா? நீ சாப்பிடு.
இது குடல் நல்லா இருக்கா கனி? ஊர்லலாம் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மாயி இதில் வந்து ரத்தமும் போட்டு குடல் ரத்தம் செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லிவரில் இந்த கடையில் போனால் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சரின்ட்டு போய் பார்த்தா மட்டன் வாங்கலான்னு தான் போனேன். ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சரி கிட்னி நிறைய வச்சுருந்தாங்க. உனக்கு கிட்னி இது பிடிக்குமில்ல, இந்த லிவர் கிட்னி சேர்த்து செய்யலாமில்லன்ட்டு கிட்னி நிறையா வாங்கிட்டு கொஞ்சமாக லிவர் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா? மசாலா காரமாக இருக்கா என்ன குட்டி? ம், சாப்பிட்டு துணி போய் வாஷில் போட்டுறியா? வேலை செய்டா. இந்தா இது போய்க்கிட்டேன். இன்னும் ஸ்னோ விழுந்துட்டுருக்கு. சாப்பிட்டு போய் விளையாடுவோம்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பிரஞ்ச் மாதிரி தான் சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம பேக்யார்டு. பேக்யார்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அப்படியே வெள்ளை காடு மாதிரி இருக்குங்க. அந்த ட்ரெல்லிஸ் தெரியுதுங்களா? அது எல்லாமே செடி எல்லாமே வந்து காஞ்சதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேனுங்களா, அதனால் ரொம்ப விசிபிளாக தெரியல. நானும் வெங்காயம் நாற்று வேறு வாங்கி வந்து வச்சுருக்கிறேங்க. இந்த எல்லோ ஆனியனும் அதுக்கப்புறம் ரெட் ஆனியனோட நாற்றும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். விதை கொஞ்சம் ஓகேவாக இருந்தால் ஊனிடலாம். ஏன்னா அது வின்டருக்குலாம் நல்லா தாங்கிறது தான். பட் இருந்தாலும் நம்ம நாற்று ஊனும்போது அதை இமீடியட்டாக வந்து அந்த ஸ்னோ வந்துச்சுன்னா தாங்காதில்ல அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க. இப்போ தான் ஐஸ் ஸ்டாம் மார்னிங்கு, ஸ்னோ ஸ்டாம் மார்னிங் எல்லாமே வந்துட்டுருக்குது. ஒரு 2 நாள் கழித்து விதை நல்லா இருந்தால் அது ஊனிடணுங்க. அதுக்கு வாங்கியே கிட்டத்தட்ட 10-15 நாள் கிட்ட ஆகுது. இது வந்து நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் சைடுங்க. ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள் ரோடெல்லாம் எப்படி கவர் ஆகிருக்குதுன்ட்டு. யாருமே வெளியில் போகலிங்க. எல்லாம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வெளில ஜன்னல் ஏற்றி தான் ஸ்னோ பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் விளையாடுறது மட்டும் பசங்க அங்கங்கே எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து சேர்ந்துக்கிறாங்களாங்க. சேர்ந்துட்டு எல்லாம் பயங்கர விளையாட்டு தான். அப்புறம் நிறைய பேர் இந்த கமெண்ட் செக்ஷன்லேயும் கேட்டிருந்தீங்க, இந்த குடல் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. இங்கே நாங்கள் இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரா ஃப்ரெஷ் மார்க்கெட்லேயும் இருக்குதுங்க. அதே மாதிரி meat and mart, fresh meat and மார்ட்னு ஒரு கடை இருக்குதுங்க, அங்கேயும் இருக்குது.
அது போடு குட்டி.
பட் எல்லா டைமுமே இருக்காதுங்க. நம்ம போகிறப்ப அமைஞ்சிக்கிறது தான். அப்பப்போ தான் குடல் கிடைக்கிறனால நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க. பட் என்ன தான் வந்து அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துங்க சுடுதண்ணியில் வந்து ஒரு 2 தடவையாச்சும் நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. நான் என்ன பண்ணுவேன்னா சுடுதண்ணிலே போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருவேன், மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டுங்க.
சரியா
அது 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் எடுத்து இன்னொரு தடவை சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கிறதுங்க.
ஆக்சுவலி இப்படி சைடில் திருப்பி
இல்லைன்னா ஸ்மெல் அடிக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி தான் பண்ணுறது.
நேரம்.
கனிக்குட்டி ஸ்னோவில் வந்து நல்லா விளையாண்டுட்டுங்க. டிரைவில் ஃபுல்லாக ஸ்னோ இருந்ததுக்கு அதுக்கும் ஸ்லைடு நல்லா போயிட்டு இருந்தான். பட் ரொம்ப ஸ்லிப்பரியாக இல்லைங்க, லைட்டாக தான் போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அது விளையாண்டு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சுன்ட்டு ஸ்னோவெல்லாம் ஒரு பக்கமாக குட்டான் குமிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா கார் வெளியில் எடுக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு சைடாக குமிச்சு அதில் ஏதோ ஸ்னோ ஏதோ வந்து பண்ணுறேன், ஸ்னோமேன் மாதிரி பண்ண போகிறேன் மம்மி அப்படின்ட்டு எல்லாத்தையும் வச்சு தள்ளிக்கிட்டு இருந்தான்.
நான் தள்ளி கொடு.
ஆனால் தள்ளும்போது கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருந்தது. ஸ்னோ இறுகிடுச்சுன்னா தள்ளுறது கஷ்டமாக தான் இருக்கும். இது கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருந்தது.
காதா? சூப்பரா இருக்கே. ஆ கண்ணு, நீ கிளம்பு. சூப்பரா இருக்குடி. எப்படி கேரட் உள்ள போச்சு? கேரட் எப்படி உள்ள போச்சு?
தெரியல. அது அந்த அப்பா பண்ணிட்டாங்க.
அப்பா பண்ணிட்டாங்களா? இங்கே வாவ்,
நான் செயின் போட்டுட்டேன்.
செமையா இருக்கு.
இந்த குட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டோட பையங்க. பக்கத்து வீடு தான். சூப்பரா ஸ்னோமேன் பண்ணியிருந்தாங்க அவங்க வீட்டோட வாசல்ல. நல்லா பயங்கர கிரியேட்டிவா செடியிலலாம் ஐஸ் வச்சு, கேரட்ல நோஸ் வச்சு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பயங்கர காத்து குளிருங்க. இருந்தாலும் அவனுக்கு வீட்டுக்குள்ள போறதுக்கே மனசு வரலைன்னா பாருங்க. வெளியில விளையாண்டுட்டே தான் இருந்தான் போதும் போதுங்கிற அளவுக்கு. நாங்க வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே வந்து சும்மா வாக் போலான்னு போனாங்க. ஃபுல்லா அப்படியே வெள்ள காடு மாரி இருந்ததுங்க. ரோடு மட்டும் நல்லா பளிச்சுன்னு கிளியரா இருந்தது. மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா ஐஸா தான் இருந்ததுங்க. அது எங்களுக்கு வந்து என்ன ஆசைன்னா, இந்த மாரி ஸ்னோ வர டைம்ல அமிக்கலோலா ஃபால்ஸ் ஒண்ணு இருக்குதுங்க. இங்க நம்ம வீட்ல இருந்து ஒரு 30 மைல் தள்ளி இருக்குதுங்க. அது போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா, அந்த ஃபால்ஸ் வந்து தண்ணி ஊத்துது இல்லைங்களா? அது ஃபுல்லா ஐஸா மாறி இருக்கும். அது எப்படி இருக்கணும்னு பார்க்கணும்னு ரொம்ப ஆசைங்க. ஒவ்வொரு டைமும் ஸ்னோ வரும்போது முடிஞ்ச அளவுக்கு நாங்க அங்க போயிடுவோம். அங்கேயும் வந்து நெறைய ஸ்னோ இருக்குங்க. நல்லா ஸ்லைடு வந்து பார்த்தீங்கன்னா, லாங் ஸ்லைடா போற மாரி இருக்கும். அதனால போலாமா? வேண்டாமான்ட்டு ஒரே யோசனையா இருந்தது. ஏன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் ஆகுங்க போறதுக்கு. அதனால கொஞ்சம் ரிஸ்கா இருக்குமோ அப்படின்ட்டு யோசிச்சிட்டே தான் இருந்தோம்.
கரைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் குட்டி. வெதர் ஓகே இருக்குமோ?
அப்புறம் வெளியில இந்த கம்யூனிட்டிக்குள்ளேயே நடக்கும்போது ரோடு கிளியரா இருந்தத பார்த்துட்டு, சரி மெதுவா போய் தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோங்க. ஏன்னா இந்த மாரி ஐஸா இருக்குது ரோட்ல அப்படின்னா, 4 வீல் டிரைவ் தான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா பிரேக் அடிச்சா டக்குன்னு நிக்காது. அதனால 4 வீல் டிரைவா இருந்தா பரவாயில்லைம்பாங்க. நம்மளது 2 வீல் டிரைவ் தாங்க. பட் இருந்தாலும் போயிரலாம் அப்படின்ட்டு மெதுவா தாங்க போனோம். பட் ரோட்ல வந்து எங்கேயுமே ஐஸ் இல்ல. ஒரு 2 இடத்துல மட்டும் தான் இருந்தது. பட் அங்க ஃபால்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமா ஐஸே இல்லைங்க. எங்கேயுமே ஐஸ் இல்ல. அப்படியே வந்து அப்படியே பளிச்சுன்னு இருந்தது.
செம்மையா இருக்கு. இரு எடு.
ஸ்னோவே ரொம்ப கம்மியா தாங்க இருந்தது. இந்த அமிக்கலோலா ஃபால்ஸ் வந்துங்க டாசன்வில் கிட்ட இருக்குது. இது வந்து ஜார்ஜியாலே லார்ஜஸ்ட் வாட்டர் ஃபால் இந்த ஃபால் தாங்க.
இது பாரு, அலிகேட்டர் வாய் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
கிட்டத்தட்ட 730 ஃபூட் இருக்குங்க இதோட ஹைட். இந்த வாட்டர் ஃபாலோட ஹைட் இருக்கு இல்லைங்களா?
யாராவது ஐஸ்
அவ்வளோ ஹைட் இருக்கும். நமக்கு வந்து அங்கே உள்ளே ட்ரையல் இருக்குங்க. நம்ம ட்ரெயிலில் வந்து நடந்து போய் நம்ம வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். 2 வே இருக்குங்க. ஒன்று வந்து அந்த ஃபால்ஸ் வந்து நடுவில் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த பிரிட்ஜ் கரெக்டாக அந்த ஃபால்ஸ் நடுவுலயே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரியே போட்டிருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஃபால்ஸோட டாப்புக்கு போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. மேலேருந்து எப்படி வந்து வாட்டர் ஃபால் போகுதுன்னு பார்க்கலாம். இல்லை நான் கீழே இருந்தே ஸ்டெப்ஸில் வரேன் அப்படின்னா கீழேயும் பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்குதுங்க. நம்ம கீழே இருந்தே நம்ம நடந்து நம்ம மேலே போய் அந்த வாட்டர் ஃபாலை பார்த்துட்டுமே வரலாங்க. பார்க்கிங்க்கு வந்து $12 பர் பர்சன் என்னமோங்க. அந்த மாதிரி நம்ம பே பண்ணிட்டோம்னாவே போதும். இங்கே பாருங்களேன், நம்ம வாட்டர் ஃபால் கிட்ட தான் போகிறோம்.
சூப்பரா இருக்குடா.
எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அது போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த தண்ணி ஊற்றுது இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே ஐஸாக ஃபார்ம் ஆயிருந்ததுங்க. பார்க்கும்போது ஐசிக்கல் மாதிரியே இருந்தது. அங்கே பாருங்களேன், ஸ்டிக் ஸ்டிக்காக எப்படி இருக்குதுன்ட்டு.
It's okay. Careful எடு. இந்த லாங் பெருசா இருக்குது எடுத்து குட்டி. ரெண்டு கை பிடிச்சி எடுத்துக்கோ, அப்பதான் பிடிக்க முடியும். ஸ்வாடு மாதிரி இருக்கு கனி. இங்க டவர் மாதிரி இருக்குடா. இங்க நேரா வச்சுக்கோ. Careful careful. காமி.
நம்ம நடந்து போகும்போது இந்த ட்ரெயிலில் வந்து பார்த்திங்கன்னா சைட்லலாம் அங்கங்கே பாறை பாறையாக தாங்க இருக்கும். பாறையில் வந்து அங்கங்கே அந்த ஊற்று மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குங்களா. இப்போ வேறு நேற்று வெதர் ரொம்ப சில்லுன்னு இருந்ததுக்கும் ஸ்னோ வந்ததுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தண்ணி ஊற்றுறதெல்லாம் அப்படியே ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அது எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த ஐசிக்கல் வந்து ஒரு அன்ஈவன் ஷேப்பில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மேலேயும் கீழேயும் அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து வெதர் கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கவும் அப்படியே உருக ஆரம்பிச்சிருச்சுங்க. போய் அதை எடுத்தோம்னா அப்படியே ஏடேடா அந்த ஐஸ் வந்து அவ்வளோ அழகாக வந்திருந்ததுங்க. ஒன்று ஒன்று எடுக்கிறதுக்கே பயங்கர ஆசையாக இருந்தது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக உருக ஆரம்பிச்சிரும். நாங்கள் எடுத்துட்டு நானும் கனிக்குட்டியும் மாற்றி மாற்றி தூக்கி போட்டு உடச்சி தாங்க விளையாண்டுட்டு இருந்தோம். அவ்வளோ நல்லா இருந்தது.
ரெண்டு கை பிடிச்சிருக்குங்க கனி. ரெண்டு கை. இங்க வெயிட் பண்ண, கீழே போட்டலாமா? பாரு. இந்த பாரு, கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பா இருக்கு. இது பாரு கனி, உட்காரு நீயும்.
வாட்டர் ஃபால் பின்னாடி தெரியுது இல்லைங்களா? இதுதான் வந்து ஜார்ஜியாலே லார்ஜஸ்ட் வாட்டர் ஃபாலுங்க. இதோட ஹைட் வந்து 729 ஃபூட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெப்ஸ் இறங்கி வர இல்லைங்களா? அதுக்கு மேலே இருக்க அந்த பிரிட்ஜ் மாதிரி இருக்கு பாருங்க. அது அதில் வந்து நேராக போனோம்னா கார் பார்க்கிங் போய்க்கலாங்க. ஏன்னா கீழே வந்து கிரவுண்ட்லேருந்து மேலே ஏறி வரதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குதுங்க. 175 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸ் ஏற முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மேலே பிரிட்ஜ் மாதிரி தெரியுது பாருங்க, அது வழியாக வந்து நடந்து வந்துருவாங்க. அது வந்து ஈவனாக தான் இருக்கும், ஸ்டெப்ஸ் எங்கேயுமே இருக்காது. இங்கேயும் எனக்கு வேண்டாம், நான் மேலே மொத்தமாக டாப்பில் போய் பார்த்துக்கணும்னா அங்கேயும் மேலே கார் பார்க்கிங் இருக்குதுங்க. அங்கேயும் ஸ்டெப்ஸ்லாம் இருக்காது. நம்ம மேலே போயும் பார்த்துக்கலாம். வாட்டர் ஃபால் வந்து பார்த்திங்கன்னா, அங்கங்கே மட்டும் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்ததுங்க. ஃபுல்லாக ஐஸாக இருந்ததுக்கு அதுக்கும் நடு நடுவில் இருந்தது. கனிக்குட்டிக்கு என்ன ஆசைன்னா, அந்த வாட்டர் ஃபால் அங்கங்கே போயிட்டு இருக்குது இல்லைங்களா, நடுவில் வந்து அந்த ஐஸ் மறைச்சிட்டு இருக்குது இல்லை, அதை தூக்கி போட்டு உடைக்கணும்னு ரொம்ப ஆசை. நான் மேலே போய் அந்த ஐசிக்கல் மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிருந்தது இல்லைங்களா, அதை உடச்சி உடச்சி கொண்டாந்து கொடுத்துட்டு இருந்தேங்க. அதை தூக்கி போட்டு அதை பிரேக் பண்ணுறேன், வாட்டர் ஃபால் வந்து போகிறதுக்கு நான் கிளியர் பண்ணுறேன் மம்மி அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்தான்.
Please,
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஃபாலோட டாப் வியூங்க. இங்கேயுமே பார்க்கிங் இருக்குது. நான் முன்னாடி வந்து அந்த பிரிட்ஜில் நின்று காமிக்கிற மாதிரி காமிச்சேன் இல்லைங்களா, அங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது. யூஸ்வலாக காரில் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு தடவை பார்க் பண்ணிவிட்டு உள்ள ட்ரெயிலில் நடந்து போய் தண்ணியை வந்து அந்த மிடில் பார்த்துட்டுங்க, அதுக்கப்புறம் டாப் வியூவும் வந்து பார்த்துட்டு தான் போவாங்க. ரெண்டு வியூமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வாக்கிங் வரவங்க கீழே வந்து கீழே இருந்தே ஸ்டெப்ஸில் ஏறி வந்து பார்த்துட்டு போவாங்க. காரில் வரதுக்கு இந்த ரெண்டு ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. ஸ்னோ வந்து இங்கே நிறையா இருக்கும் அப்படின்ட்டு தான் வந்தோம். பட் வந்து ரொம்ப ஏமாத்துற மாதிரி இல்லைங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்தது. ஏன்னா இங்கே வந்து ஸ்லைடு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா லாங்காக போகலாங்க. அங்கே பாருங்களேன் எவ்வளோ நீளமாக இருக்குதுன்ட்டு. ஸ்னோ வந்து லாஸ்ட் இயர் வந்திருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, நல்லா பயங்கரமாக இருந்ததுங்க. கையில் அள்ளி அள்ளி எடுத்து போட்டு விளையாடுற அளவுக்கு இருந்தது. இந்த தடவை அந்த அளவுக்கு இல்லைங்க. பட் ஸ்லைடு வந்து நல்லா ஈஸியாக போகிற அளவுக்கு தான் இருந்தது.
Kani, you can stop it, Kani. It's okay.
Falls பாருங்க, டாப்ல இருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. அங்க அப்படியே பாருங்களேன், மொத்த ஊரையுமே பார்க்கலாம் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு அழகா இருக்குதுங்க. ஏன்னா ஃபால்ஸ் வந்து டாப்ல இருந்து பார்க்கறதுக்கும் சரி, இது வந்து கீழ அந்த ஒரு பார்க்கிங் சொன்னேன் இல்லைங்களா? நம்ம முன்னாடி போனோம் இல்லைங்களா? அந்த இடங்க. அது மேலேருந்து கீழ இங்கே தான் கனெக்ட் ஆகும். என்னன்னாங்க, நாங்க போயிருந்த டைம்ல ஸ்னோ வந்து இப்ப வெயில் அடிக்கிறதுக்கு அங்கங்க கரையுதுங்களா, அப்படியே கட்டி கட்டியா அப்படியே வந்து அந்த ஃபால்ஸ்ல டொம்பு டொம்புன்னு விழுந்துட்டே இருந்ததுங்க. நாங்க போயிருந்தப்பயும் ஒண்ணு விழுந்துச்சு. என்னடா பயங்கர சத்தமா இருக்கே அப்படின்ட்டு பார்த்தா, அந்த ஐஸ் தான் விழுந்து அப்படியே கன்னாபின்னான்னு கீழ தூள் தூளா உடைஞ்சு விழுந்துட்டு இருந்ததுங்க. கொஞ்சம் வந்து நம்ம சேஃபா தான் போயிட்டு வந்துக்கணும். ஏன்னா ஐஸ்லாம் பெருசா விழுந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இந்த டாப் வியூ வந்துங்க ரொம்ப அழகா இருக்கும் அமிக்கோலா ஃபால்ஸ்ல. அங்க நீங்க மேல இருந்து பார்க்கும்போது குச்சி குச்சா ஃபுல்லா மரமா இருக்குது இல்லைங்களா? வின்டர்னால நல்லா காஞ்சு போய் இருக்குதுங்க. சம்மர்ல பார்த்தீங்கன்னா அப்படியே தள தளன்னு பச்சை பசேல்னு சூப்பரா இருக்கும். அதுவும் ஃபால் சீசன் தாங்க பெர்ஃபெக்ட்டான சீசனு. ஏன்னா கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த லீவ்ஸ்லாம் பெர்ஃபெக்ட்டா சேஞ்ச் ஆயிருக்குங்களா? நல்லா ஃபால் சீசனுக்கு யூசுவலா கலர்ஸ்லாம் பார்க்கறதுக்கு போவாங்க பாருங்க. இங்க வரலாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா கலர் வந்து அழகழகா சூப்பரா தெரியும். நாங்க போய் எல்லாம் பார்த்துட்டுங்க, ஸ்லைடு வந்து சலிக்காம போதும் போதுங்கிற அளவுக்கு திகட்டுற அளவுக்கு விளையாண்டுட்டு தான் போனோம். ஆனா கன்னா பின்னான்னு தாங்க போச்சு ஸ்லைடு.
எந்திரிக்கணும்ல.
நல்லா ஆசை தீர விளையாண்டுட்டுங்க. சாயங்காலம் 4 மணிக்கு மேலே தான் கிளம்பணும். ஏன்னா இருட்டு கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. வின்டரில் கொஞ்சம் சீக்கிரம் இருட்டுதுங்களா, அதனால் போதும், ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே முடியாதுன்ட்டு தான் கிளம்புனோம். ஏன்னா அந்த ஸ்னோவில் விளையாட விளையாடங்க சீக்கிரம் டயர்ட் ஆகிடுது. அதனால் போதுன்ட்டு கிளம்பிட்டோங்க. பயங்கர பசி வேறு எடுத்துருச்சிங்களா, அதனால் சரின்ட்டு போகிற வழியில் சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டுங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்ன வேலை பண்ணேன்னு கேளுங்க. வெதர் வேறு அன்னைக்கு நைட்டும் வந்து மைனஸில் போகிற மாதிரி இருந்ததுங்களா. எனக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைங்க. அதனால் என்ன பண்ணேன்னா ஒரு 4 பலூன் எடுத்துங்க, தண்ணி ஃபில் பண்ணி இந்த மாதிரி ரோப்பில் கட்டி வெளியில் கொண்டு போய் பேக்யார்டில் வந்து அப்படியே ஹேங் பண்ணிட்டேங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த வெதர் மைனஸ் போனதுக்கு அதுக்கும் நல்லா ஐஸ் ஆயிடுச்சுங்க. செம்ம சூப்பராக இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணி பார்த்ததே இல்லைங்க. அப்படியே எடுத்தா அப்படியே நல்லா அழகாக வந்ததுங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. செம்ம அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. நான் கூட நினச்சேன் இந்த பலூனில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற ஸ்கின்னை பீல் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிடிச்சிக்கும் அப்படின்னு நினச்சேங்க. அப்படியே ஈஸியாக வந்ததுங்க. அங்கே பாருங்களேன் எப்படி வருதுன்ட்டு. அது அந்த ஷேப் வந்து ஹேங் பண்ணனால அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா அந்த சர்க்கிள் மாதிரியே இருந்ததுங்க. அந்த குடுவைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த குடுவை மாதிரியே இருந்ததா. அதனால சரி அதை வச்சு எதாவது டெக்கரேட் பண்ணலாம். வீட்டில் வேற ஒரு பொக்கே இருந்ததுங்க. அதில் இருக்கிற பூவை வச்சு இது வேற நல்லா ஒயிட்டாக வேற இருக்குதுங்களா, அழகாக இருக்கும்ட்டு டெக்கரேட் பண்ணலான்ட்டு என்ன பண்ணேன்னா வாசலில் ஸ்னோ கரையாமே இருந்ததுங்க. அடுத்த நாள் சரின்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து வேணுங்கிற அளவுக்கு ஸ்னோ அள்ளிட்டு வந்துங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்னோ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த 4 பலூன் இருக்குது இல்லைங்களா, தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க, அதை வந்து அது மேலே வச்சுட்டேங்க. ஏன்னா அடியில் அந்த ஸ்னோ இருக்கிறதுக்கு அதுக்கும் அப்படி டைட்டாக பிடிச்சி நின்றுக்குச்சுங்க, இல்லைன்னா வலிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். ரோஸ் பொக்கே வந்து பார்த்திங்கன்னா மிக்சடாக தாங்க இருந்தது, நிறைய பூ இருந்ததுங்களா. ஸோ கலர்ஃபுல்லாக நமக்கு பிடிச்ச மாதிரி அங்கங்கே ஸ்டிக் பண்ணவும் அப்படியே நின்றுக்குச்சுங்க. செம்ம அழகாக இருந்தது பார்க்கும்போது. பரவாயில்லையே, என்னடா இவ்வளோ அழகாக இருக்குது, டேபிள் டெக்கரேஷன்லாம் இது கூட பண்ணலாம் போல இருக்கே அப்படின்னு இருந்ததுங்க. என்னன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்னா அடியில் வந்து அந்த தண்ணி வந்து கீழே லீக் ஆகாத மாதிரி ஏதோ ஒன்று செட் பண்ணுங்க, தண்ணி வந்து எங்கேயோ போகிற மாதிரி. ஏன்னா அது கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. உள்ளுக்குள்ளே வந்து வெதர் வந்து ஓரளவுக்கு சில்லுன்றதுனால நான் கிட்டத்தட்ட காலையில் ஒரு 11 மணி வாக்கில் பண்ணேன்னு நினைக்கிறேங்க. சாயங்காலம் 5 மணி வரைக்குமே அப்படியே இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து என்ன ஆசைன்னா இதில் வந்து அந்த லைட் வந்து போட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. வீட்டில் வந்து ஒரு லைட் இருந்தது. என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு மேலாப்பில் சுற்றிட்டுங்க லைட் போட்டு பார்த்தேன். நல்லா வெளிச்சம் வேறங்களா, அதனால அந்த லைட்டு வந்து பிரைட்டாகவே தெரியல. அப்புறம் வீட்டில் ஒரு பிளாங்கெட் எடுத்து நானும் கன்னிக்குட்டியும் வந்து அதை மூடி உள்ளுக்குள்ளே வந்து ஃபோனை வச்சு எடுத்து பார்த்தா செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலான்ட்டு தான் இருந்தது. அதுவும் இந்த இருட்டில் அந்த லைட்டோட வெளிச்சம் வந்து மினு மினு மின்மினி பூச்சி மாதிரி இருந்ததுங்க. எனக்கு இதை கலைக்கிறதுக்கும் மனசே வரலைங்க. சாயங்காலம் வரைக்கும் வச்சு வச்சு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இந்த வருஷம் ஸ்னோ வந்து பார்த்திங்கன்னா ஆசை தீர நமக்கு பிடிச்ச எல்லா விஷயமே பண்ணியாச்சுங்களா. மனசார ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. நானும் ஹாப்பி, வீட்டில் எல்லாருமே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.